இது நம்ம அதானி ஃபண்ட் பண்ணாரா அம்பானி ஃபண்ட் பண்ணாருன்றது இங்க பேச்சு கிடையாது. ஆனா நீ அதானி அம்பானி வந்து மோடியோட சொந்தக்காரர் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான். இவன் மதன் கௌரி கிராஸ்ன்னு போட்டுருவாங்க, துருவ் ரத்தி டிக்குன்னு போட்டுருவாங்க. யாரா இது? ஒன் ஆஃப் the most ஒரு அன்ஃபேக்சுவல் பர்சன், ஒரு அன்எத்திக்ஃபுல் பர்சன். இவன்லாம் வந்து நிறைய தேவையில்லாத கண்டென்ட்ஸ்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்தியாவும் நார்த் கொரியாவும் கம்பேர் பண்றேன். வந்து இங்க எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கப்ப அவன் ஒரு பீர் ஃபெஸ்டிவலுக்குலாம் வேற போயிருக்கான்னு வேற சில.
உலகம் உள்ள அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் இந்த விஜய் சாரதியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய யூடியூபர்ஸை பற்றி பேச போகிறோம். இன்னைக்கு நம்மளோட ஒரு சிறப்பு விருந்தினர் All India Press Media Association national adviser Thiru Vasanth Saravanarajan நம்மளோட இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி இர்ஃபான் வியூஸ் பிரியாணி மேனை பற்றி ஆல்ரெடி ஒரு பதிவில் போட்டிருந்தோம். அதே மாதிரி இப்போ இன்னொருத்தரை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணும், அவரை பற்றி உங்களோட கருத்தை கேட்கணும்னு ஆர்வலாக இருக்குது. துருவ் ரத்தி அப்படின்ற ஒரு YouTuber, north Indian YouTuber actually. அவர் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து வீடியோஸ் வந்து டப் பண்ணி போட்டுட்டு இருக்காரு. முதல்ல அந்த துருவ் ரத்தின்றது யாரு?
இல்லை, எனக்குமே துருவ் ரத்தின்றது பெருசாக எனக்கு ஐடியா கிடையாது. அந்த நபரை பற்றி எனக்கு வந்து பெரிய லெவலில் எனக்கு வந்து யாருன்னு எனக்கு தெரியாது. இப்போ 2024 எலெக்ஷன் நடந்ததுக்கு பிறகுதான் வந்து தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் பரவலாக எல்லாருக்குமே தெரிய வருது. ஸோ இந்த 2024 எலெக்ஷன்ல நிறைய தமிழ் டப்டான வீடியோஸ் பிஜேபிக்கு அகேன்ஸ்டாக நிறையா போட்டுக்கிட்டு வந்துட்டு இருந்தார். அப்போதான் நம்ம உன்னிச்சு அவனை கவனிக்கிறோம். இல்லை அதுக்கு முன்னாடியே அவர் ஒரு பிரபலமான யூடியூபராக இருக்கலாம். ஆனால் நான் என்னை திரும்பி பார்க்க வைத்த தருணம் வந்து இந்த 2024 எலெக்ஷனுக்கு அப்புறம் தான். என்னை மட்டும் இல்லை, நிறைய பேரை வந்து அவர் இன்னும் கொஞ்சம் பாப்புலராக தமிழ்நாட்டில் பரவலாக தெரியப்படுது. ஏன்னா பிஜேபிக்கு அகேன்ஸ்டாக ரொம்ப நிறைய எதிர்ப்பாக நிறைய பேசிக்கிட்டு இருந்தார். அப்பதான் நான் கூர்ந்து அவரை கவனிக்கிறேன் எலெக்ஷனுக்கு அப்புறம். துருவ் ரத்தியை பற்றி எனக்குமே தெரிந்து கொள்ள ரொம்ப ஆர்வமும் இருந்தது. ஏன்னா என்ன ஒருத்தன் ஒரு யூடியூபர் நிறைய பேசுறாரு, அது இல்லாம அவர் வீடியோஸை நான் முழுசா பார்க்கணும்னாலும் நான் ஃபுல்லா அவரை பத்தி நம்ம பார்க்குறப்ப ஆதரவாளர்கள் பயங்கரமான ஆளு இது, இவருனாலதான் வந்து பிஜேபியே வந்து ஒரு ஓட்டர்ஸ் கொஞ்சம் குறைஞ்சது அப்படின்லாம் நிறைய ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் இப்போ பிஜேபி வந்து ஜெயிச்சிருச்சு. பட் அந்த கொஞ்சம் பிஜேபி வந்து கொஞ்சம் ஓட்டு சரிவு ஏற்பட்டனால இந்த ஓட்டு சரிவுக்கு காரணமே துருவ் ரத்தின்னு நிறைய சமூக வலைதளங்களை பேசிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆவலோட நான் அவரோட வீடியோஸ்லாம் எடுத்து அப்பதான் நம்ம பார்க்குறோம், யார் இவர் என்ன ஏதுன்னு நம்ம கொஞ்சம் வந்து பார்க்குறோம். பார்த்ததுக்கப்புறம் சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரிய வருது. அவரோட வீடியோஸ் எப்படின்னு நம்ம தெரிய வருது. இது தமிழ்நாட்டில் ரொம்ப ஒரு பிரபலம் ஆகிட்டே வந்துகிட்டு இருக்காரு. இது வந்து நிறைய பேர் வந்து இன்ஃபேக்ட் வந்து நிறைய வீடியோஸில் வந்து மதன் கௌரி வீடியோஸ், இங்கே தமிழகத்தில் ரொம்ப பிரபலமான இருக்கக்கூடிய யூடியூபர் மதன் கௌரி அவர்கள் வீடியோல கமெண்ட்ல மதன் கௌரி கிராஸ்ன்னு போட்டுருவாங்க, துருவ் ரத்தி டிக்குன்னு போட்டுருவாங்க. யாரா இது, யாரா இதுன்னு நான் ரொம்ப ஆவலோட இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்க்குறேன். பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவரை பற்றி தெரியுது, ஒன் ஆஃப் the most ஒரு அன்ஃபேக்சுவல் பர்சன், ஒரு அன்எத்திக்ஃபுல் பர்சன். இவன்லாம் வந்து எதை வச்சு மக்கள் வந்து இவன் இந்த மாதிரி யூடியூபர்ஸ் ஆதரிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
ஏன்னா இவனோட பின்னணின்னு பார்த்தீங்கன்னா இவனுக்கு ஒரு எந்த மாதிரி அடிப்படையில் இவன் வந்து வீடியோஸ் போடுறான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இவன் சொல்ற எல்லா வீடியோஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்சுவல் எரர்ஸான வீடியோ, ஒரு கனெக்டிங் டாட்ஸ் தான் இவரோட வீடியோஸ் எல்லாமே. இவன் பேசுறது எல்லாமே பொய்யா தான் பேசிக்கிட்டு இருக்கான். நம்ம பிஜேபி ஆதரவாளர்கள்லாம் கிடையாது. நம்ம காமனா வந்து காமன் ஸ்டாண்ட்ல தான் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டரா இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய ஐடென்டிட்டியை நான் என்னைக்குமே நம்ம வெளியிட்டது கிடையாது. நானாக இருக்கட்டும், இல்லை தலைவர் ஏ வேல்முருகன் அவர்களாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட சங்கத்தினர் வந்து காமனாக தான் அவங்களோட தொழிலில் இருப்பாங்க. நான் அதே சமயத்தில் நாங்களுமே காமன் ஸ்டாண்ட்ல தான் நாங்கள் நின்னுமே தவிர்த்து பிஜேபிக்கு எதிராக அவர் பேசுனதுனால அவரை நான் அட்டாக் பண்றேன்னு நீங்க நினைக்க தேவையில்லை. ஆனா அவன் 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு யூடியூபர் இந்த துருவ் ரத்தின்றவன். ஏன்னா அவர் துருவ் ரத்தி பேசக்கூடிய எல்லாமே ஒரு மேனிப்புலேட்டிவான content, which is very dangerous to the society. சமூகத்துல ரொம்பவே ஆபத்துக்குரிய ஒரு நபராக தான் துருவ் ரத்தியை வந்து நான் பாக்குறேன்.
ம்.
நான் பேசுற கண்டென்ட் ஒண்ணு கூடமே ஒரு யூஸ்ஃபுல் கண்டென்ட்டாவே இல்லைப்பா. இது நம்ம ஆளுங்க எப்படி வந்து தமிழக மக்கள் வந்து இது எப்படி இந்த யூடியூபரை ஆதரிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் வந்து சப்போர்ட்டுக்கு வந்துகிட்டே இருக்காங்க. இவர் பயங்கரமான ஆளு, இவர் பயங்கரமா ஃபேக்சுவல். நான் நிறைய நியூஸ் சேனல்ல கூட அவனை ரொம்ப ஐப்பத்தி விடுறானுங்க.
ம்.
ஏன்னு என்ன தெரியல. இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் பிஆர் டீம் ஒர்க் பண்றாங்களா நம்மளுக்கு தெரியல. ரொம்ப ஹைப் பண்றாங்க. கேள்விக்கான மன்னன் இவரு, இவர் வந்து பிஜேபி ஓட்டை வந்து சரிச்சிட்டாரு. என்ன சரிச்சு கிழிச்சாரு இவரு துருவ் ரத்தி, எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா இவனோட யூடியூபரோட மொத்த ஃபாலோவர்ஸ்ன்னு பார்த்தா ஒரு 3-4 கோடி இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். 64.8 கோடி பேர் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய எலெக்ஷன்ல இவன் வாக்கு இவன் எத்தனை பேரை கன்வின்ஸ் பண்ணி இவனை வந்து இவன் மூலமா வாக்கு பிஜேபி அகேன்ஸ்டா போட வச்சிருப்பான். ஒரு நம்ம மேக்சிமம் வந்து அந்த வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா 2 கோடி பேர் 3 கோடி பேர் பார்த்திருப்பாங்க. இல்லை 10% நீங்க கன்வெர்ட் பண்ணா இல்ல 3 கோடி பேரே ஓட்டு போட்டுப்பா. 64 கோடி புள்ளி 8 கோடி பேரு பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய எலெக்ஷன்ல இவனோட வீடியோ எந்த லெவலுக்கு இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்க முடியும்?
ம்.
இவன் என்ன எலெக்ஷன் அப்படி தலைகீழா மாத்தி கிழிச்சிட்டான்னு எனக்கு தெரியல. அது இதை பேஸ் பண்ணி இங்க நிறைய ப்ரொமோஷன் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு பின்னணியில என்ன அரசியல் இருக்குன்னு எனக்கு தெரியல. இவனை யார் ப்ரொமோட் பண்றாங்களா, இல்லை இங்க உள்ள ஏதாவது கட்சிகள் ஆதரவுக்கு பிஜேபி, ஏன்னா பிஜேபி வளர்ந்து வரக்கூடிய கட்சி தான். அதை ஆஃப் பண்றதுக்காக இங்க இந்த யூடியூபரை இங்க வந்து நிறைய ஹைப் பண்ணி விடுறாங்களான்னு எனக்கு தெரியல. பட் அவன் வீடியோஸை நான் சொல்றேன்றதுனால இல்லை, பொதுமக்கள் நீங்களே எவாலுவேட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய தேவையில்லாத கண்டென்ட்ஸ்லாம் அவன் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்தியாவும் நார்த் கொரியாவும் கம்பேர் பண்றான். அவன் கம்பேர் பண்றது என்னன்னா இந்தியாவும் நார்த் கொரியாவும் கம்பேர் பண்றான். அதாவது இந்தியா வந்து நார்த் கொரியா மாதிரி மாறிட்டு இருக்கு மோடியோட கவர்மெண்ட்ல.
நீ
அப்போ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பிஜேபியும் மோடியும் டார்கெட் பண்ணி அடிக்கிறது தானே.
பிஜேபியை டார்கெட் பண்ணி மட்டும்தான் இவன் வந்து யூடியூபே நடத்திட்டு இருக்கான். யாராவது ஃபண்டிங் பண்றாங்க. இதுல வந்து நார்த் இந்தியாஸ்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா, இப்ப தமிழ்நாட்டுல கொஞ்சம் வரவேற்பு பண்றாங்க. நார்த் இந்தியால போனீங்கன்னா ஜெர்மன் செப்பர்ட் நாயின்னு அவனுக்கு கலாச்சிக்கிட்டு இருக்காங்க, திட்டுறானுங்க.
ம்.
ஜெர்மன் செப்பர்ட் நாயி அப்படின்னு சொல்லி திட்டுறானுங்க. நம்ம இங்க இந்த இடத்துல பதிவு பண்ணல, நம்ம எந்த யூடியூபரும் நம்ம வந்து அசிங்கப்படுத்தவில்லை. இவன் முன்னான்னு என்னன்னு தெரியல, இப்ப நல்ல நிறைய கண்டென்ட்ஸ் போட்டுட்டுனா இப்ப பொலிட்டிக்கல் ரிலேட்டடா கண்டென்ட் போட ஆரம்பிச்சான். இந்த எலெக்ஷன், இந்த இப்போ உள்ள சமீபத்துல எலெக்ஷன் டைம்ல நிறைய கண்டென்ட், பொலிட்டிக்கல் கண்டென்ட்லாம் பேச ஆரம்பிச்சான்.
PM election.
என்ன சொல்லி ஆரம்பிக்கிறான்னா, நான் வந்து எனக்கு தேசப்பற்று வந்துருச்சு திடீர்னு சொல்றான். எனக்கு தேசப்பற்று வந்துருச்சு, இன்னும் எவ்வளவு நாள் தான் நான் கேள்வி கேட்காம இருக்க முடியும்?
ம்.
இப்ப நான் இந்தியன் அரசாங்கத்துக்கு எதிராக நான் கேள்வி கேட்கிறேன், பிஜேபிக்கு எதிராக கேள்வி கேட்கிறேன். எது இவன் வந்து ஜெர்மனில தான் செட்டில்ட் ஆகி ஜெர்மனில தான் இருக்கான், ஜெர்மனிலே இருக்கான். ஜெர்மனிலே ஒரு பொண்ணை பார்த்து திருமணம் செய்து அங்க ஒரு கல்யாணம் பண்ணி அங்க ஒரு குடும்பத்தை அமைச்சு ஜெர்மனில தான் அவன் வேலை செய்யறான்.
மொத்த வீடியோஸ் போகிறது ஃபுல்லாக ஜெர்மனியில தான்.
ஜெர்மனியில மட்டும்தான் இருக்கான் அவன். ஜெர்மனில இருந்து தான் வீடியோவை ஆப்ரேட் பண்ணி இந்தியாவில போட்டுட்டு இருக்கான்.
ம்.
இவனுக்கு என்ன தேசப்பற்று? அங்கதான் வேலை போறான், அங்கதான் கல்யாணம் பண்ணிக்கிறான், அங்கதான் வந்து வரி கட்டுறான், அங்க உள்ள ஒரு எக்கனாமிக்கை தான் அவன் டெவலப் பண்றான்.
ம்.
இங்க வந்து இந்தியாவில வந்து இப்போ வந்து இவருக்கு என்ன தேசப்பற்று வந்துருச்சு? இன்னொன்னு ஒண்ணு மக்கள்கிட்ட கவனிக்கணும். 2024 எலெக்ஷன்ல அவன் இந்தியாவுக்கு வந்து ஓட்டு போட்டானே தெரியல. ஒரு ஜனநாயகத்து, அதாவது ஒரு சிட்டிசனோடைய அடிப்படை கடமை ஓட்டு, உங்க ஓட்டை நீங்க கேஷ் பண்ணணும். அந்த ஓட் கேஸ்டிங்கே இவன் பண்ணானா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியல, வரவே இல்லை. அந்த சில புறம் வந்து இங்க எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கப்ப அவன் ஒரு பீர் ஃபெஸ்டிவலுக்குலாம் வேற போயிருக்கான்னு வேற சில தரப்புல பேசி பேசி போட்டோஸ் எல்லாம் வந்துகிட்டு இருந்தது. இங்க எலெக்ஷன் நடந்துகிட்டு அங்க வந்து ஒரு பீர் ஃபெஸ்டிவல்ல போய் அவன் உட்காந்துக்கிட்டு இருந்திருக்கான். இது நம்மளுக்கு இது வந்து பரவலாக பேசப்படுது. ஆனா பீர் ஃபெஸ்டிவலும் போயிருக்கான். அது எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கப்போ போச்சா இல்லையா நம்மளுக்கு தெரியல. பட் இது வந்து பரவலாக பேசப்படுது. இவன் எலெக்ஷனுக்கு ஆனா இங்க வரல, வந்து இங்க கேஸ்டிங் பண்ணல. நீ உனக்கு என்னடா தேசப்பற்று? ஒன்னா உனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பேசிக்கான ஜனநாயக உரிமையை நீ இங்க ஆத்தி கிழிக்கல. நீ வந்து என்ன இங்க வந்து நீ இந்தியாவை மாத்த போற? இது வந்து அவன் பேசுறக்கூடிய எல்லா வீடியோவும் போய் தான். அதானி வந்து என்டிடிவி வாங்கிட்டாப்புல. அதானி குரூப்ஸ் கிட்ட தான் கடன் வாங்கினா, அதுக்கப்புறம் அதானி டேக் ஓவர் பண்ணா. இவன் என்ன மாத்திட்டான்னா, இந்த நாட்டுல வந்து ஜனநாயகத்தை வந்து டெமோக்ரஸி அழிச்சிட்டாங்க, அதானி மூலமா பிஜேபி அதானி மூலமா வந்து என்டிடிவி வாங்கிட்டாங்க, என்டிடிவி வந்து பிஜேபி திட்டிட்டு இருந்தாங்க, இப்ப அந்த மீடியாவும் வந்து அதானி வாங்கிட்டாரு. இதை எப்படியோ மாத்திட்டான். இன்னொன்னு ஒரு விஷயத்த இங்க பதிவு பண்ணோம், அதானி அம்பானி எல்லாமே பிஜேபிக்கு மட்டுமே ஆதரவு தெரிவிக்குதா அப்படின்றது இங்க ஒரு கேள்விக்குறி. மோடி அவர்களே இந்த எலெக்ஷன்ல வந்து ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்தாரு. ஏன் காங்கிரஸ் வந்து அம்பானியோடையோ இல்ல அதானியோடையோ இவங்க காங்கிரஸ் நிதி வாங்கினது இல்லையா, இல்ல கட்சியோட வளர்ச்சி நிதி வாங்கினது இல்லையா? இல்ல இது என்னோட கியூரியாசிட்டி. நம்மள எலக்டோரியல் பாண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கல. பட் இருந்தாலுமே எனக்கு ஒரு அடிப்படையான கேள்வி, இங்க ஒரு டாப் பிஸ்னஸ் மேன்னா அவங்க தான் அதானி, அம்பானி, Ratan Tata, இந்த மாதிரி ஒரு நிறுவனங்கள் இருக்கு. இந்த நிறுவனங்கள் கிட்ட கண்டிப்பாக எல்லா கட்சிகளுமே போய் நின்றுருக்கும். எல்லா கட்சிகளுமே நின்றுக்கும்ன்றதை தாண்டி அவங்க கிட்ட வளர்ச்சி நிதி கேட்டிருக்கலாம், கேட்காமலும் இருந்திருக்கலாம். But obviously they might have supported தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா they are top industrialist. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த பார்ட்டி அந்த பார்ட்டிலாம் பார்க்க மாட்டாங்க. எல்லா பார்ட்டியோட ஃபண்டுக்குமே அவங்க உதவி இருக்கலாம். நிறைய வந்து இண்டஸ்ட்ரீஸ் வந்து ரெண்டு பார்ட்டிக்குமே ஃபண்டு பண்ணியிருப்பாங்க. இது நம்ம அதானி ஃபண்ட் பண்ணாரா அம்பானி ஃபண்ட் பண்ணாருன்றது இங்கே பேச்சு கிடையாது. ஆனா நீ அதானி அம்பானி வந்து மோடியோட சொந்தக்காரர் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான் இவன். இன்னொன்னு பெரிய அபாயமாயி போயிருச்சு, நாடு ஆபத்துன்றாங்க.
துருவ் ரத்தி.
இது வந்து ஒரு என்னன்னா அவனை பத்தி டீட்டெயிலாக பேசி இந்த மக்களை அனலைஸ் பண்ணட்டும். இது நம்ம ஒரு 2-3 விஷயம் தான் நம்ம பார்த்தோம். அது மூலமா சில விஷயங்கள் நம்மளுக்கு கருத்துக்கள் இருந்து அதை நம்ம பதிவிடணும்னு நினைச்சோம், அதனால பதிவிட்டோம். பட் வந்து இன் டீட்டெயிலாக மக்களுமே ரிசர்ச் பண்ணுங்க. சும்மா கூட்டாம்போக்குல வந்து ஒருத்தனை ஆதரிக்க தெரியக்கூடாது. இப்ப நான் என்ன சொல்றேன், பிஜேபி மீது நிறைய குற்றச்சாட்டு இல்லை. இன்னொன்னு ஒண்ணு கூட சொன்னான் என்னன்னா, எலெக்ஷன் கமிஷனரை தேர்வு செய்யறதுல வந்து ஒரு போங்கு இருக்குன்ட்டான். யாரு? துருவ் ரத்தி. எலெக்ஷன் கமிஷனர் வந்து தேர்வு செய்வது மோடி அவர்களோ இல்லை அமித்ஷா அவர்கள் மட்டுமே நினைத்து எலெக்ஷன் கமிஷனர் வைக்க முடியாது. எலெக்ஷன் கமிஷனரை வந்து நீங்க வந்து அப்பாயிண்ட் பண்ணணும்னா அப்போசிஷன் லீடரோட அப்ரூவல் உங்களுக்கு வேணும். மோடி, அமித்ஷா, சீஃப் ஜஸ்டிஸ், அது நல்ல சீஃப் ஜஸ்டிஸ் வந்து உங்களுக்கு ரைட்ஸ் இல்லைன்ற மாதிரி நிறைய நல்ல சர்ச்சைகள் வந்தது. ஸோ எப்படி இருந்தாலுமே மோடியும் அமித்ஷாவும் ஆப்போசிஷன் லீடரும் அவங்க அப்ரூவல் கொடுத்தா மட்டுமே எலெக்ஷன் கமிஷனரை நீங்க தேர்வு செய்ய முடியும். அங்க ஒரு தில்லாலங்கடி வேலை பண்ணியிருக்காரு அவரு. அவர் வந்து ரிட்டையர்டு ஐஏஎஸ், அவர் இங்கே இது கீழே வேலை செஞ்சாரு, இந்த அமித்ஷா கீழே வேலை செஞ்சாருன்னு சொல்லிட்டு நிறைய பரவலாக போயிட்டு இருக்கு. அவன் ஐஏஎஸ் ஆஃபீஸர் கவர்மெண்ட், இப்போ எந்த அரசியல்வாதி வந்தாலுமே அவங்களுக்கு கீழே தான் வேலை செய்வாங்க. ஐஏஎஸ் ஆஃபீஸர் எங்கே வேலை செய்வான்? எந்த கவர்மெண்ட் நாளைக்கு உன் கவர்மெண்ட் வந்தாலும் உன் கவர்மெண்ட் கீழே வேலை செஞ்சிருப்பாங்க. கடந்த ஒரு 10 ஆண்டுகளா பிஜேபி இருக்கு. பிஜேபி இருக்க பட்சத்தில் இப்போ 3வது முறை ஜெயிச்சுட்டாங்க. இப்போ அந்த சமயத்துல ஐஏஎஸ் ஆஃபீஸர் யாரு கீழே வேலை செய்வான்? ஸோ இது வந்து என்னன்னா ஒரு நேச்சுரலா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ மோடி கவர்மெண்ட்ல வந்து வேலை வாய்ப்புகள் இல்லவே இல்லை, எல்லாம் அழிஞ்சு போயிட்டாங்க, இண்டஸ்ட்ரியில இங்க குரோத் இல்லைன்னு சொல்றான். இவன் எப்படி இவனோட கண்டென்ட்ஸ் எப்படி இருக்குன்னா, முதல்ல இவன் சொல்றதெல்லாம் ஏதாவது ஒரு தருணத்துல நடந்திருக்கும். இப்போ வந்து என்னன்னா, ஒரு ஃபேக்சுவலாக வீடியோஸ்லாம் நம்ம பார்க்குறோம். வேலை வாய்ப்புகள் வந்து மோடி கவர்மெண்ட்ல இல்லைன்னு ஒரு வீடியோ ஒன்று பதிவிடுறான். வேலை வாய்ப்புகள் குறைஞ்சிருக்குன்னு சரிவு ஏற்பட்டிருக்குன்னு ஒரு வீடியோ போடுறான். ஆமா, அது ஏற்பட்டது எப்பன்னா பேண்டமிக் டைம்ல ஏற்பட்டது. அந்த நியூஸ் கட்டிங்கை ஒன்று வச்சுக்கிட்டு இவர் இந்த டைம்ல வந்து வேலை வாய்ப்புகள் கம்மியாக இருக்குன்னு சொல்லி மக்களை வந்து பயமுறுத்துறது. அதுக்கப்புறம் அது இண்டஸ்ட்ரியல் ரேட்டு கொஞ்சம் க்ரோத் ஆச்சு, கம்மியாச்சு, இதுக்குள்ள வரல. பட் என்னன்னா இவன் ஒரு ரேண்டமா ஏதோ ஒரு நியூஸ் எடுத்து ஒரு ஆர்டிகிள் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த ஆர்டிகிளை டிஸ்பிளே பண்ணிட்டு இங்க உள்ள ஒரு மக்களை திசை திருப்புறான்.
இதில் எனக்கு என்னன்னா ஒரு கேள்வி வந்துட்டு, இப்போது மதன் கௌரி எக்ஸு துருவ் ரத்தி ரைட்டுன்னு போட்டிருந்தீங்க. மதன் கௌரின்றவர் வந்துட்டு கடந்த 6 வருஷமா தமிழ்நாட்டில் வந்துட்டு ஒன் ஆஃப் the solo கிரியேட்டரில் number 1ஆக இருக்கிறவர், சவுத் இந்தியாவிலே நம்பர் 1 சோலோ கிரியேட்டரு. அவரே தப்புன்னு சொல்லிட்டு இப்போ நார்த் இந்தியாவிலேருந்து ஒருத்தர் வந்து கரெக்டுன்னு சொல்கிறாங்கன்னா அப்படி வந்துட்டு தமிழ் மக்களை என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கான்றது தான் என்னோட கேள்விங்க.
இவர் எனக்கு தெரியல, மதன் கௌரியுமே சில தரப்புல வந்து ஒரு சார்பு அற்ற ஒரு யூடியூபர்னு சொல்றாங்க. அவர் ஸ்பெசிஃபிக்காக ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு சில பேர் பேசப்படுது. பட் என்னதான் இருந்தாலுமே இந்த எலெக்ஷன் டைம்ல அவருமே பாட்காஸ்ட் பண்ணாரு, பொலிட்டிக்கல் பாட்காஸ்ட் பண்ணாரு, எல்லா லீடர்ஸோடையும் அவர் பண்ணாரு. இன்ஃபேக்ட் நாம் தமிழரோட பண்ணாரு, சீமானோட பண்ணாரு, அண்ணாமலையோட பண்ணாரு, கனிமொழி மேடமோட பண்ணாங்க, எல்லாரோடையும் பண்ணாங்க. அவர் எல்லாரோடையும் பண்ணாரு. ஒரு என்னை பொறுத்தவரை கரண்ட் நியூஸ் எடுத்து பேசுறாரு, தப்பா ரைட்டான்றதை தாண்டி அவர் வியூஸ் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு யூடியூபரா இருக்காரு. இவன் வந்து அங்க கமெண்ட்ல போடுறாங்கல்ல, அது எல்லாமே ஒரு பிஆர் டீம், ஒரு நெட்வொர்க் தான் அங்க பண்ணிட்டு இருக்கான். மதன் கௌரி ராங், துருவ் ரத்தி டிக்குன்னு என்ன அவன் டிக்கு துருவ் ரத்தி அவன் பேசுறது. நான் என்ன சொல்றேன்னா, நான் இது வந்து என்னோட பார்வைங்க. நான் அவரை பத்தி இன்னும் இன் டீட்டெயிலெல்லாம் வந்து நம்ம பேசல, அது பேசி நான் நேரத்தையும் வீணடிக்க விரும்பலை. நீ இது மக்கள் எவாலுவேட் பண்ணுங்க, மக்கள் வேலிடேட் பண்ணுங்க. நான் பேசுறது கரெக்டா இல்லையான்னு ஒரு ரேண்டமா கண்ணை மூடிட்டு வந்து நீங்க சொல்லிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு யூடியூபர்ஸை தயவு செய்து என்கரேஜ் பண்ணாதீங்க தமிழ்நாடு.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் துருவ் ரத்தியா இருக்கட்டும், மதன் கௌரியா இருக்கட்டும், யாரையும் இங்கே வந்துட்டு கொச்சப்படுத்தணும், யாரையும் வந்துட்டு இங்கே நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணணுன்றது இங்கே யாரோட எண்ணமும் கிடையாது, மக்களோட எண்ணமும் அது கிடையாது. எல்லாரும் கரெக்டான வேல இருக்கணும்னு தான் ஆசைப்படுறோம். உங்கள் நேரத்தை ஒதுக்கி Investigation Reporter சேனலுக்கு interview கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிப்பா.